Praise the Lord. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிற பேச இருக்கிற வார்த்தை மத்தேயு பத்தாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்று. ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக மடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த வசனத்தை தான் நம்ம ஆண்டு நம்மளோடு கூட பேச இருக்கிறாங்க. இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேக மடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனத்துல ஆண்டவர் நம்மளை எப்படி படைச்சிருக்கிறாங்களா, அவருடைய சாயலாகவே நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, படைச்சிருக்கிறாங்க. நம்ம எப்படி படைக்கப்பட்டிருக்கிறோம்? அவருடைய சாயலா படைக்கப்பட்டிருக்கிறோம். மற்ற ஐந்து நாட்களும் ஆண்டவர் என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு படைப்புகளையும் படைக்கும் போது வார்த்தையினால என்ன செய்யறாங்க, படைக்கிறாங்க. ஆனா நம்ம மட்டும் நம்மளை மட்டும் என்ன செய்யறாங்க, அவருடைய கையினால என்ன செய்யறாங்க, உருவாக்கி களிமண் எடுத்து மண் எடுத்து உருவத்தை செய்து என்ன செய்யறாங்க, அவருடைய சுவாசத்தினால நம்மளை என்ன செய்யறாங்க, நம்மளை படைச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம யாரு? ரொம்ப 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 ஸ்பெஷல்ல, நம்ம ரொம்ப விசேஷமானவங்க. நமக்கு அவருடைய சாயலை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஆதாமுக்கு அவருடைய சாயல் பட்டி அவருடைய சாயல் படி ஆதாம் உருவாக்கப்பட்டு நம்மளாம் ஆதாமுடைய எலும்புல இருந்து உருவாக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம்ல. யோபுல கூட ஆஹ் என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்கு, முப்பத்தி மூணு நாலுல ஆஹ் தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வவல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. அவர் தான் என்னை உருவாக்கினாரு, அவருடைய சுவாசம் எனக்குள்ள என்ன செஞ்சது, எனக்கு உயிர் கொடுத்தது அப்படின்னு சொல்லி அவ்வளவு அழகா யோபு கூட சொல்லியிருக்காருல்ல. அப்போ நமக்கு எந்த விதமான சந்தேகம் வேண்டாம், நம்ம யாரு, அவருடைய சாயல நம்ம படைக்கப்பட்டிருக்கோம், அவருடைய சுவாசம் தான் நமக்குள்ள உயிரா நமக்கு ஜீவனா நமக்கு இருக்கு. அப்போ நம்ம என்ன செ- நம்ம யாரு, ரொம்ப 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 ஸ்பெஷல். அவருடைய உள்ளங்கையில நம்ம வரைஞ்சிருக்காங்கல்ல. ஏசப்பா நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க உள்ளங்கையில நம்மளை வரைஞ்சிருக்காங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பத்தொன்பதுல பதிமூணுல நம்ம பார்ப்போம், அவர் என் உள்ள அவர் என் உள்ளங்கையில நம்ம என்ன செஞ்சிருக்காங்க, வரைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்க. அப்போ நம்ம எதுக்குமே என்ன செய்ய வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. எதுக்குமே இன்னைக்கு நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த நாள் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை. ஒவ்வொரு காரியத்துக்கும் நம்ம பயப்படக்கூடாது அப்படிங்கிறத இந்த நாள்ல கூட நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஏசாயா அது மாதிரி சங்கீதம் நாற்பத்தெட்டு பதினாலுல கூட சொல்லப்பட்டிருக்கு, மரண பரியந்தம் நம்ம நம்மளை என்ன செய்வாராம், அவர் நம்மளை நடத்துவாராம். நம்மளை என்ன செய்வார், நம்மளை இன்னைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு மட்டும் இல்லை, மரண பரியந்தம் நம்முடைய ஜீவனுள்ள நாள் வரைக்கும் நம்மளை ஆண்டவர் என்ன செய்வாரு, நம்மளை நடத்துவாரு. அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க. நீங்க விசேஷமான உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளை விட நீங்க என்னது பெஸ்ட்டு, நீங்க என்னது என்னுடைய சாயல்ல இருக்கீங்க, அதனால நீங்க என்ன செய்யக்கூடாது, விசேஷமானவங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஒண்ணு பேதுரு அஞ்சு ஏழுல சொல்லப்பட்டிருக்கு, அவர் நம்மை விசாரிக்கிறவர்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒருத்தர் சொந்தக்காரங்க இருப்பாங்க, நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நமக்கு வந்து அவங்க உதவி செய்வாங்க, நம்மளை பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும்ல. ஆனா அதை விட ஆண்டவர் என்ன சொல்ற, நான் உன்னை விசாரிக்கிறேம்மா, நான் உங்களை என்ன செய்வேன், விசாரிக்கிறதுக்கு இருக்கேன், அதனால நீங்க என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க, நாளை தினத்தை குறித்து என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் நம்மளோட நம்மளோட கூட என்ன செய்றாங்க, ஆண்டவர் நாள்ல கூட நம்ம கூட என்ன செய்றாங்க, பேசுறாங்க. ஒருவேளை யாராவது கவலைப்பட்டுட்டு இருப்பீங்கன்னா நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க, நாளை தினத்தை குறித்து நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க, அவர் உங்களை விசாரிக்கிறவர். நாளை தினத்துல என்ன செய்ய வேண்டியதை ஆண்டவர் என்ன செய்வார், உங்களுக்கு அன்னன்னைக்கு ஒரு ஆகாரத்தை அன்னன்னைக்கு ஒரு தேவையில கொடுத்து என்ன செய்வாங்களோ அழகா நம்மளை என்ன செய்வார், நடத்துவார். அது மட்டும் இல்ல, இன்னும் அதை விட மேலான ஒரு காரியத்தை நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, நமக்கு செஞ்சிருக்காங்களே. வெளிப்படுத்தல் ஒண்ணு ஆறுல கூட நம்ம பாக்குறோம், நம்ம இடத்துல அவர் அன்பு கூர்ந்து தமது ரத்தத்தினால என்ன செய்றாராம், நம்மளை மீட்டு கொண்டிருக்கிறாரு. இருளினுடைய அதிகாரத்திலிருந்து எல்லா பாவத்தின் சாபத்தின் காரியத்துல இருந்து நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மளை மீட்டு கொண்டிருக்காங்க, நம்மளை விடுதலை ஆக்கியிருக்காங்க. இந்த உலகத்தின் உடலை ஆதாம் ஏவாள் மூலமா அந்த சாபம் அந்த பாவம் உள்ள வந்தா கூட இயேசு கிறிஸ்து மூலமா நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, அந்த பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து அவருடைய பிள்ளையாக அவருடைய மகனாக மகளாக நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, மாற்றி இந்த உலகத்துல நம்மளை வைத்து நம்மளை அனுதினமும் நடத்திட்டு வராங்க. எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் இல்ல நமக்கு. ஒருவேளை யாருக்குமே இந்த ஸ்லாக்கியம் இல்லை, அவரை தெரிந்து கொண்ட அவர் அறிந்து கொண்ட அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தான் இந்த கிருபை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குல்ல. ஒருவேளை எல்லாருமே விசேஷமானவர்கள் தான், ஆனா அவங்க அதை அறியாம இருக்கிறாங்க. இந்த உலகத்துல நிறைய படைக்கப்பட்ட அவருடைய சாயல படைக்கப்பட்டவங்க தான் எல்லாருமே, ஆனா அதெல்லாம் அவங்க அறியாம இருக்கிறாங்க. ஆனா நம்ம எப்படி செஞ்சிருக்கிறோம், நம்ம ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறாங்க, நம்மளை அறிந்து கொண்டிருக்கிறாங்க, நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மளை அவருடைய பிள்ளையா மாற்றி இருக்கிறாங்க. யோ யோவான் மூணு பதினாறுல கூட இப் நமக்காக தான் என்ன செஞ்சிருக்காங்க, நம்ம இடத்துல அன்பு கூர்ந்ததுனாலதான் என்ன செஞ்சிருக்காங்க, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவர் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நம்ம இடத்துல அன்பு கூர்ந்ததுனால நமக்காக இந்த உலகத்துல என்ன செஞ்சிருக்காங்க, அவரை நமக்கு தேவன் நமக்கு மீட்கும் பொருளாக கொடுத்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விசேஷமான ஒரு அஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு கிருபையை தேவன் தந்திருக்கனால நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. நம்ம யாரு விசேஷமானவர்கள், நம்ம யாரு விசேஷமானவர்கள், அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் மறந்து போகவே கூடாது. யாத்திரா முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல பதிமூ பதினாறாவது வசனத்துல கூட ஆஹ் மோசே சொல்வாரு, அப்பா நீங்க எங்களோட கூட வரலன்னா நாங்க என்ன செய்ய மாட்டோம், முன்னால போக மாட்டோம். ஆஹ் ஒரு மேகஸ்தம்பம் மூலமா நீங்க என்ன செய்றீங்க, நடத்துறீங்க, அக்னிஸ்தம்பம் மூலமா நீங்க எங்களோட கூட இருக்கீங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இல்லப்பா நீங்க வந்து அந்த ஜனங்கள் ரொம்ப என்னது இந்த கழு வணங்க கழுத்து ஜனங்களா இருக்கிறாங்கன்னா அவங்களோட நான் என்ன செய்ய மாட்டேன், வரமாட்டேன்னு சொல்லி முப்பத்தி மூணாவது அதிகாரம் ஆறாமத்துல ஆண்டவர் வந்து சொல்லும்போது மோசே சொல்வார், இல்லப்பா நீங்க எங்களோட கூட என்ன செய்யணும், வரணும், நீங்க வந்தாதான் நாங்க என்னது விசேஷித்தவர்கள்னு சொல்லி இந்த ஜனங்கள் எல்லாம் பூமியில உள்ள எல்லாரும் என்ன செய்வாங்க, அறிந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு மோசே சொல்றாரு. அப்போ நம்ம ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஆண்டவர் நம்மளோடு கூட வராங்க. நம்முடைய பிரயாணத்துல, நம்முடைய வேலை ஸ்தலத்துல, நம்ம வீட்டுல, நம்ம பிள்ளைங்களோடு கூட, அப்படியா எல்லா இடத்துலயும் என்ன செய்றாங்க, கர்த்தர் நம்மளோடு கூட என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அப்போ நம்ம யாரு? ரொம்ப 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 ஸ்பெஷல். இப்படி ஸ்பெஷலான இருக்கிற நம்ம என்ன செய்யணுங்கிறத கூட சில காரியங்களை ஏசப்பா என்ன செய்றாங்க, நமக்கு சொல்லி கொடுக்குறாங்கல்ல. இன்னைக்கு அதை தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். நம்ம ஸ்பெஷல்னு பார்த்துட்டோம். இந்த ஸ்பெஷலானவங்க என்ன செய்யணும், அப்படியே வந்து இருந்துட்டா கரெக்டா இல்லை இல்லை நல்ல ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும்ல. அப்போ இன்னைக்கு அதை தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். வேதத்தின் மூலமா நம்ம என்ன செய்ய போறோம், நிறைய காரியங்கள் நமக்கு நிழலாட்டமா ஆண்டவர் நமக்கு என்ன செய்றாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. எம்மா நீ இப்படிலாம் சூழ்நிலை வரும்போது இப்படிலாம் என்ன செய்யணும், அதை ஹேண்டில் பண்ணணும், இப்படிலாம் வரும்போது நீ என்ன செய்யணும், இதை வந்து இப்படி சமாளிக்க உனக்கு தெரியணும், நீ இதெல்லாம் இந்த வழியா அதே மாதிரிதான் வரும் உனக்கு. இப்போ வேதத்துல சில காரியங்கள் மறைக்கப்படாம நமக்கு என்ன செஞ்சிருக்கு, நிறைய காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்குல்ல. ஒரு ஒரு பாவம் இப்படி செஞ்சான் அப்படி செஞ்சான், ஆனாலும் அப்ப தாவீது வந்து என்ன செஞ்சான், அதுல மனம் திரும்பினான் அப்படிங்கறத வந்து அவன் பாவம் செஞ்சதையும் போட்டிருக்கோம், அவன் மனம் திரும்பினதையும் போட்டிருக்கோம். அப்போ உனக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது நீ பாவம் செய்யாம இரு, ஆனா பாவம் செஞ்சா கூட என்னது என்ன செய்யணும், அதுல இருந்து அழகா மனம் திரும்பி வந்துடணும் அப்படின்னு சொல்லி நிறைய காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் அந்த வேதத்துல நிறைய காரியங்களை நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதுல நிறைய பேரு சாட்சியா வாழ்ந்திருக்கிறாங்க, நற்செயல் செஞ்சிருக்கிறாங்க. அவங்கள பத்தி நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். அவங்க விசேஷமானவங்களா இருக்கிறது போல நம்மளும் என்ன செய்யணும், விசேஷமானவங்களா மாறணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சரியா? முதலாவது நற்குணம் செய்தவங்களை பார்க்க போறோம். நற்குணம் செய்து விசேஷமானவங்கள ஒரு சில ரெண்டு பேரை நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சரியா? ரெபெக்காள் இருபத் ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல பதினாலாவது வசனம் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பரிச்சயமான வசனம் தான். எங்க ஒரு கல்யாணம் நடந்தாலும் கண்டிப்பா இந்த இதை வாசிக்காம இருக்கவே மாட்டாங்க. ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல எல்லாத்துக்கும் தெரியும். ரெபேக்கால வந்து ஒருவேளை அந்த எலியேசர் வந்து எப்படி நான் பார்ப்பேன், எப்படி என்னுடைய எஜமானுடைய மகனுக்கு நான் வந்து பெண் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை அவர் யோசிச்சு அவர் வந்து அதுக்காக ப்ரேயர் பண்ணிட்டு போகும்போது அந்த இடத்துல அந்த அம்மா என்ன செய்றாங்க, அப்பதான் என்ன செய்றாங்க, தண்ணி எடுத்துட்டு என்ன செய்றாங்க, வராங்க. ஆஹ் அதியா ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரத்துல பதினாலாவது வசனத்துல அவங்க என்ன சொல்றாங்க, நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும் போது குடி என்றும் உன் ஒட்டகங்களும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாய் இருக்கவும் என் எஜமானுக்கு அனுக்கிரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்தருளும் என்றான். இப்படி ஒரு ஜெபத்தை பண்ணி முடிச்ச உடனே அங்க என்ன செய்றாங்க, ஒரு பெண் வராங்க. அவங்க யாரு? ஆபிரகாமுடைய ரிலேஷன் தான். சரியா, அவங்க சொந்தக்கார பெண் தான் வராங்க. அப்போ அவர் வந்து என்ன செய்றாங்க, அந்த அம்மா வந்து குடத்தை தூக்கிட்டு தோள் மேல வச்சுட்டு என்ன செய்றாங்க, புறப்பட்டு வர்றாங்க. அவங்க வந்த உடனே த துறவுல இறங்குறாங்க, தண்ணி நிரப்பிட்டு மேலே ஏறுறாங்க. வரும்போது என்ன செய்றாங்க, கையில குடத்துல தண்ணி இருக்கிறத பார்த்துட்டு அம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன செய்றாங்க, குடிங்க, என்ன செய்யுங்க, குடிங்க அப்படின்னு சொல்லி தண்ணி குடிக்க தராங்க. தண்ணி குடிச்ச உடனே என்ன செய்றாங்க, அவங்க என்ன செய்றாங்க, அடுத்த பேர் குடிச்ச பிறகு உங்களுக்கு ஒட்டகமும் என்ன செய்றேன், குடிச்சு தீர மட்டும் நான் என்ன செய்றேன், அதை மொண்டு வார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க குடிச்சிட்டு குடிச்சிட்டீங்களா, சரிங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஆனா அவங்க என்ன செய்றாங்க, பக்கத்துல நிக்கிறத பாக்குறாங்க, நிறைய ஒட்டகம் இருக்குது, அவங்க ரொம்ப தூரமா இருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லி பிரயாணம் வந்திருக்கிறத பாக்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்தோன்னே அவங்க என்ன செய்றாங்க, அவங்க நல்லா உடனே என்ன செய்றாங்க சொல்றாங்க, நீங்க பிரயாணமா வந்திருக்கீங்க, அதனால நீங்க என்ன செய்ய, நீங்களும் தண்ணி குடிங்க, உங்க கூட வந்திருக்கவங்களும் தண்ணி குடிக்கட்டும், உங்க ஒட்டகத்துக்கும் நான் என்ன செய்றேன் தண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு ஒரு நல்ல குணம் இல்லை. நம்ம அப்பதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்திருப்போம். வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்னைக்கு வேண்டிய சமையல், வீடு தொடச்சி எல்லாம் வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு வந்திருப்போம். திரும்பவும் போய் மறுபடியும் சமையல், மறுபடியும் இன்னொரு சமையல் ஆரம்பிக்கணும். திரும்பவும் எல்லாத்தையும் கீ கீழே கொட்டி போட்டு பிள்ளைங்க மறுபடியும் அதை க்ளீன் பண்ணோம்னா நமக்கு எப்படி இருக்கும், அப்படியே உச்சியில ஏறும்ல, பயங்கரமா டென்ஷன் ஏறும்ல. இப்பதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்திருக்கேன், எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்திருக்கேன், மறுபடியும் நான் என்ன செய்யணும், போய் அதை செய்யணுமா அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன செஞ்சிடும், உடனே ஒரு கோவம் தான் என்ன செஞ்சிடும். அது இப்பதான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நிம்மதியா வந்து உட்காரலான்னு வந்தேன், எல்லாத்தையும் எனக்கு உட்கார எனக்கு ரெஸ்டே கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சோம் நமக்கு ஃபீலிங் வரும்ல. ஆனா அந்த அந்த நேரத்துல அந்த அந்த அவங்களுடைய அந்த குணம் எப்படி செய்யுது, வெளிப்படுது, நற்குணமா வெளிப்படுது. அந்த சுபாவம் என்ன செய்யுது, அது ஒரு நல்ல ஒரு குணமா என்ன செய்யுது அவங்களுக்கு அங்க வெளிப்படுத பாக்குறோம். அப்படி அந்த குணம் வெளிப்பட்டனாலதான் அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு சீமானுடைய வீட்டுக்கு, ஒரு பெரிய ஒரு ப எஜமானுடைய வீட்டுக்கு வீட்டுக்கு என்ன செய்றாங்க, அவங்க மருமகளா போற ஒரு பெரிய விசேஷமானவங்களா அவங்க என்ன செய்றாங்க, மாறுறாங்க. ஒரு அந்த நேரத்துல ஒரு ஒரு கோபமோ, போங்கப்பா நானே இப்பதான் கீழே இறங்கி மேலே ஏறி இந்த தண்ணியை தூக்கிட்டு வந்திருக்கிறேன், என்ன போய் மறுபடியும் இவங்களுக்கும் கொடுங்க எனக்கு ஒட்டகத்துக்கும் கொடுங்கன்னு சொல்லி ஒரு அடுத்த அடுத்த வார்த்தை அவர் கேட்டாலும் கேட் கேட்க மாட்டாரு. ஏன்னா அவர் பண்ண ப்ரேயர் அப்படி, அவங்கள தான் சொல்லணும் அப்படின்னு. அப்படி வந்து சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க என்ன செஞ்சிருக்க முடியாது, அந்த ஆசீர்வாதத்தை அவங்க பெற்றுக்கொண்டு இருக்கவே முடியாது. அந்த நேரத்துல அவங்களுடைய சுபாவம் எப்படி வெளிப்பட்டுச்சு, நல்லதா வெளிப்பட்டுச்சா கெட்டதா வெளிப்பட்டுச்சா? நமக்கும் அப்படிதான் சில சூழ்நிலைகள் வரும்போது நம்ம அதை குணத்தை எப்படி காட்டணும், நற்குணமா காட்டணும். வெளியில எப்படி வரணும், நற்குணமா காட்டணும். வெளியில அந்த ஒருவேளை அந்த கோப குணம் வந்துருச்சு, இல்லைன்னா ஒருவேளை எரிச்சல் குணம் வந்துருச்சு, எல்லாவது ஏதாவது வேற பேச்சு வந்துடுச்சு அப்படின்னா போச்சு. அந்த நாள்ல அந்த அந்த கொடுக்க வேண்டிய எல்லா விதமான கிருபையும் என்னது நம்ம கொஞ்சம் இழந்துதான் என்ன இழந்துதான் என்ன செஞ்சிரும், போயிடுவோம். ஆனா அந்த நேரத்துல அவங்க என்ன செஞ்சாங்க, நல்ல குணத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, வெளிப்படுத்தினாங்க. ஒரு ஒட்டகம் வந்து சுமார் எப்படியும் ஒரு அஞ்சு குடம் தண்ணியாவது பிடிக்குமா குடிக்குமா. ஒரு ஒரு குடம் வந்து இருபது லிட்டர்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு குடமா அது என்ன செய்யும், தண்ணி என்ன செய்யும், ஒரு நூறு லிட்டராவது என்ன செய்யும், தண்ணி குடிக்கும் ஒரே நேரத்துல. குடிச்சு அதை சேவ் பண்ணி வச்சுக்கும். ஏன்னா ரொம்ப தூரம் அது வந்து பிரயாணமா போறனால அதுக்கு வந்து அந்த ஒரு இதை ஆண்டவர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவ்வளோ தண்ணி குடிக்கிற அந்த ஒட்டகம் கண்டிப்பா என்ன செஞ்சிருவாரு, எப்படியும் ஒரு அஞ்சாறு ஒட்டகத்துக்கு மேலேயாவது அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, வந்திருப்பாங்க. பத்து ஒட்டகமா வந்திருக்கும்னு சொல்லி நம்ம அதை பார்க்குறோம். அப்போ அவ்வளோ ஒட்டகத்துக்கும் அவங்க கீழே இறங்கி மேலே ஏறி கீழே இறங்கி என்ன செஞ்சிருக்காங்க, தண்ணி எடுத்து கொடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த இடத்துல அவங்க தன்னோட குணத்தை என்ன செஞ்சிருக்காங்க, வெளிப்படுத்திருக்காங்க. இந்த குணம் நமக்கு வேணும். இப்படி நம்ம ஒரு குணம், இந்த நற்குணம் நமக்கு இருக்கும்போது நம்ம யாரு, விசேஷமானவர்கள். சரி, அடுத்த ஒருத்தர் நம்ம பார்ப்போம். தொற்காள். தொற்காள் கூட ரொம்ப ச நல்ல ஒரு குணம் இல்லை. அவங்க இறந்த பிறகுதான் அவங்களுடைய குணம் என்ன செஞ்சது, வெளிப்பட்டுச்சு. யோப்பா பட்டணத்துல இருந்த அந்த தொற்காள் என்ன செய்றாங்க, நிறைய தான தர்மங்களை நற்கிரியெல்லாம் செய்யறாங்க. அவங்க இறந்து போறாங்க, மேல் வீட்டுல வச்சிருக்கிறாங்க, பேதுருவை கூப்பிடுறாங்க. அவர் என்ன செய்ய, ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க சொல்லும்போது அவங்கள பத்தி சாட்சிலாம் சொல்றாங்க. இப்படி என்னது, இவங்க ரொம்ப நல்லவங்க, ரொம்ப ஏழைகளுக்கு உதவி செய்யறவங்க, இப்படி என்ன செய்றாங்க, அவங்க வந்து தன்னால முடிஞ்ச வரைக்கும் என்ன செஞ்சு தான தர்மங்களை செஞ்சு செஞ்சு அப்படியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க சொல்றாங்க. அவங்க வியாதிப்பட்டு மரணம் அடைந்தான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவங்கள வந்து அவங்கள பத்தி சொல்ல அந்த குணம் வந்து என்னது, அந்த இடத்துல ரொம்ப அப்படியே வாசனையா என்ன செஞ்சது இருக்குது, நற்கந்தமா என்ன செய்யுது அந்த இடத்துல மாறுது. நம்முடைய குணங்கள் கூட அப்படிதான் நற்கந்தமா இருக்குதா இல்ல துர்க்கந்தமா இருக்குதாங்கிறத நம்ம தான் என்ன செஞ்சுக்கணும், பார்த்துடணும். சரியா? நம்மளை பத்தி வீட்டுல வந்து கேட்கணும். கேட்கும்போது சொல்லணும், ஐயோ இவளா வீட்டுல இருந்தா இப்படி, வெளியில வந்தா அப்படி, அப்படி சொல்லக்கூடாது. எல்லா இடத்துலயும் என்ன செய்யணும், நம்மளை பத்தி நற்கந்தமா என்ன செய்யணும், வாசனை. ஒரு பூ என்னது எடுத்தா என்ன செய்யும், வாசம் வீசும்ல, அந்த மாதிரி நம்முடைய வாசம் என்ன செய்யணும், வீசணும். அந்த தொற்காள் என்ன செய்றாங்க, மறுபடியும் உயிரோட கூட வராங்க. பேதுரு ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்றாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டுமே, அவங்களுக்கு இன்னும் நற்க நற்கிரியைகளை செய்து இன்னும் நல்லா ஆண்டவர் வாசம் வீசும்படியான ஒரு அஹ் நற்குணம் ஆண்டவர் என்ன செய்யணும் அவங்களுக்கு இருக்கிறனால அவங்க என்ன செய்யணும், இன்னும் அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு மறுபடியும் ஒரு தருணத்தை கொடுக்குறாங்க. அப்போ தொற்கால மாதிரி ஒரு வேளை அந்த ரெபெக்கால மாதிரி நம்மகிட்ட அந்த குணம் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு அந்த குணத்தை கே ஆண்டவர்கிட்ட கேட்டு என்ன செய்வோம், நம்ம பெற்றுக்கொள்வோம். சரியா? அந்த நற்குணம் நமக்கு வேணுங்கிறத ஆண்டவர் நமக்கு நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க. அப்போ நம்ம விசேஷமானவங்களா நம்ம மாறுவோங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்தது ஒரு நற்செயல் செய்யறதை நான் ரெண்டு பேரும் செய்யற பா செய்யறதை நம்ம பார்க்க போறோம். எஸ்தர் ரெண்டாம் அதிகாரத்துல இருபதாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ஆஹ் எஸ்தரை வந்து அந்த இடத்துல என்ன செய்றாங்க, சுத்திகரிப்பு பண்றதுக்குரிய எல்லா ப்ராசஸ் நடக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வராங்க. அப்போ மொர்தெகாய் சொல்றாரு, நீ யாருங்கிறத என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது, நீ என்ன குலங்கிறத சொல்லக்கூடாது, உனக்கும் எனக்கும் என்ன உறவுங்கிறத என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா காரியத்தையும் சொல்லி என்ன செய்றாரு, மொர்தெகாய் கூட்டிட்டு வர்றாரு. அந்த இடத்துல அந்த அம்மா என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அந்த பெண் இருக்கிறாங்க. அந்த அம்மான்றதை விட சின்ன பெண் தான் இல்ல, அந்த ராஜாக்கு ஒரு நல்ல ஒரு ராணியாக செலக்ட் பண்ற இடத்துல அநேக பெண்கள் வந்திருக்கும் போது இந்த எஸ்தரும் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல வராங்க. சுத்திகரிப்பு பண்ற இடத்துல அவங்களும் இருக்கிறாங்க. அந்த எல்லாரும் மாதிரி எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கல, நல்ல ஒரு தேவையானதை மாத்திரம் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு என்ன செய்றாங்க, வாங்கி கொள்றாங்க. அப்படி அந்த இடத்துல என்ன செய்றாங்க, அவங்க அந்த ராஜாக்கு செலக்ட் பண்ணி முடிச்ச பிறகு கூட அவங்க என்ன செய்யல, தன்னுடைய குலம் எப்படி அப்படின்னு சொல்லி என்ன செய்யல, அப்படியே ப தம்பட்டம் சில சொல்லுவாங்கல்ல, நான் யார் தெரியுமா, என் குலம் என்ன தெரியுமா, என் கோத்திரம் என்ன தெரியுமா, என் பேர் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரே எப்ப பார்த்தாலும் தம்பட்டம் அடிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுடைய ஆனா ஒண்ணுமே இருக்காது. ஆனா வெளியில வந்து அப்படி ஒரு ஆஹ் பேச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா எஸ்தர்ட்ட என்ன செய்யல, அந்த பேச்சே இல்லை. பேச்சு எல்லாமே என்னது, செயல்ல தான் என்ன செய்யுது, அவங்களுக்கு செயல்படுறத பாக்குறோம். ஏற்ற நேரத்துல என்ன செய்றாங்க, அவங்க தன்னுடைய யூத குலத்துக்காக திறப்புல நிக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு சாட்சியாக என்ன செய்றாங்க, அந்த இடத்துல இருக்கிறத நம்ம பாக்குறோம். நம்ம கூட சில நேரத்துல ஏற்ற நேரத்துல நம்ம என்ன செய்யணும், நம்ம காரியத்தை செய்யறதுக்கு என்ன செய்யணும், திறப்புல நிக்கிறத நம்ம என்ன செய்யணும், பழக்கமாக்கி கொள்ளணும். அப்ப நம்ம விசேஷமானவங்களா நம்ம என்ன செய்ய மாறோம், நம்முடைய தேசத்துக்காக நம்முடைய குடும்பத்துக்காக நம்ம ஒரு காரியம் வரப்போகுதுன்னா என்ன செய்யணும், உடனே போய் திறப்புல நிக்கணும். ஒரு உடனே என்ன செய்யணும், ஒரு உபவாசத்தை போடணும். உடனே என்ன செய்யணும், நமக்கு ஆண்டு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ நம்ம அதன்படி என்ன செய்யணும், ஃபாலோ பண்றதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், அதை ஆஹ் நம்மளை மாத்தி கொள்ளணும். ஒருவேளை அவங்க ராஜா அவங்க ராணி என்கிற ஒரு இதுல வந்துட்டா கூட, ஒரு அதிகாரத்துல இருந்தா கூட அவங்க என்ன செய்யல, உபவாசம் பண்ணணும்ன்ற அவசியம்லாம் இல்லை. ஆனா அவங்க என்ன செய்றாங்க, தன்னுடைய யூத குலத்துக்கு ஒரு அழிவு வரப்போகுது, தன்னுடைய யூத குலத்தை அழிக்க போறாங்க, மறைமுகமான காரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே என்ன செய்றாங்க, தான் தாதி மகளோட கூட சேர்ந்து என்ன செய்றாங்க, உபவாசம் பண்றாங்க. மூணு நாள் உபவாசம் பண்றாங்க. உபவாசம் பண்ணி என்ன செய்றாங்க, ஞானமா என்ன செய்றாங்க, அடுத்த நாள் நான் போய் ராஜாட்ட பேச போறேன், நான் ராஜா எனக்கு செங்கோலை நீட்டினாதான் நான் என்ன செய்ய முடியும், பழைக்க முடியும். ஆனாலும் என்னது, ராஜாட்ட நான் போய் பேசும்போது என்னது, என்னோட யூத குலத்துக்கு ஒரு நல்ல ஒரு காரியம் எனக்கு வரும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவங்க போய் பேசும்போது என்ன செய்றாங்க, ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் என்ன செய்றாங்க, செய்றாங்க. காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஒரு நற்சாட்சியில இன்னைக்கும் எஸ்தரை பேசாத ஒரு பிரசங்கமே இருக்காது. எஸ்தரை பத்தி எந்த ஒரு காரியமும் சொல்லப்படாத ஒரு பிரசங்கமே இருக்காது. கண்டிப்பா ஏதாவது ஒரு வருஷத்துல கண்டிப்பா எஸ்தரை பத்தியான ஒரு பெண்கள் பத்தியான கூடுகையிலயோ ஏதாவது ஒரு என்னது காரியத்துல ஒரு சாட்சியா அந்த எஸ்தரை பத்தி நம்ம என்ன செய்வோம், கண்டிப்பா பேசியே இருப்போம்.
அப்படியான ஒரு ச விசேஷமானவங்களும் அவங்க என்ன செய்றாங்க, மாறுறாங்க. அந்த நற்சாட்சி நமக்கு என்னது வேணும், குடும்பத்துக்காக தேசத்துக்காக திறப்புல நிக்கிற ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நம்மகிட்ட என்ன செய்யணும், வேணும். அப்படிப்பட்ட ஒரு விசேஷம் நம்மகிட்ட இருக்குதா? நம்ம எது எதுக்கெல்லாமோ ஜெபம் பண்றோம், நாளைக்கு அது வேணும், ஃப்ரிட்ஜ் வாங்கணும், டிவி வாங்கணும், ஒருவேளை எனக்கு அது வேணும் இது வேணும், எல்லாம் முக்கியம்தான். ஆனா அதுக்கு மேல ஏதோ ஒரு காரியம் நம்ம குடும்பத்துக்கு மறைமுகமான பிசாசு காரியங்களை கொண்டு வர போறான், இல்ல அதெல்லாம் நமக்கு ஒரு வேளை தெரியட்டா கூட எப்பவுமே என்னது நம்ம திறப்புல நிக்கிற அந்த அனுபவம் என்ன செய்யணும், நமக்கு வேணும். நம்முடைய பிள்ளைங்களுக்காக திறப்புல நிக்கலாம். வாரத்துல ஒரு நாள் நம்ம பிள்ளைங்களுக்காக அண்ணு நம்ம என்ன செய்யலாம், உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணலாம். நம்முடைய கணவருக்காக உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணலாம். நம்முடைய கணவர் செய்யற வியாபாரத்துக்காக ஜெபம் பண்ணலாம். நம்முடைய கணவர் ஒரு வேளை பிரயாணம் போயிருக்காங்களா, அவங்களுக்காக நம்ம ஓ நம்ம பிரயா நம்ம என்ன செய்யலாம், ஜெபம் பண்ணலாம். நம்ம ஜெபம் பண்ணுவோம், இல்ல இல்லாம இல்ல, ஆனாலும் கூட அந்த ஜெபம் என்னது ஒரு வித்தியாசமா இருக்கணும். நம்முடைய குடும்பத்துக்காக நம்ம அனுதினமும் என்ன செய்யணும், ஒரு திறப்புல நிக்கிற அனுபவம் நமக்கு, நம்முடைய தேசத்துக்காக திறப்புல நிக்கிற அனுபவம் நமக்கு என்ன செய்யணும் வேணும். நம்ம மூலமா என்னது ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் என்ன செய்வாங்க, செய்ய வச்சிருப்பாங்க. சரியா? அந்த காரியம் மாறுதலாய் முடிந்தது. இந்த காரியம் மேன்மை யாருக்கு வந்துச்சு? எஸ்தருக்கும் என் மொர்தெகாய்க்கும் தான் வந்துச்சு. பெரிய யூத குலத்துக்கு ரட்சிப்பு யார் மூலம் வந்துச்சு? இவ எஸ்தர் மூலமா தான் வந்துச்சு. ஆமென். இந்த நற்சாட்சி என்ன செஞ்சாங்க, எஸ்தர் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த விசேஷம் நமக்கு என்னது வேணும். இது நம்ம ஒருவேளை அவங்க செய்யாம இருந்தாங்கன்னா யார் மூலமா ஆண்டு செய்ய வச்சிருப்பாங்க. அப்ப அதே மாதிரிதான் நம்ம செய்யலைன்னா யார் மூலமா ஆண்டு என்ன செஞ்சிருவாங்க, தேசத்துக்கு ஜெபிக்க வச்சிருவாங்க. ஆனா அந்த மேன்மை என்ன செஞ்சிடாது, நமக்கு வராது. நமக்கு வரணும். நம்ம தான் என்ன செய்யணும், திறப்புல நிக்கணும். அடுத்தது இன்னும் நேரம் கொஞ்சம் தான் இருக்கறனால இன்னும் ஒரே ஒரு இதை மட்டும் நான் சொல்லிடுறேன். அடுத்து நற்சாட்சி. சரியா? நற்சாட்சி யாகேலை குறிச்சு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். யாகேல் என்ன செஞ்சாங்கல்ல, ஒரு நல்ல ஒரு செயல் செய்யறாங்க, நல்ல ஒரு ச சாரி நல்ல சாட்சி, நல்ல செயல். அப்போ இவங்க வந்து என்ன செய்றாங்க, ஒரு நல்ல செயல் செய்யறாங்க. ஆஹ் நியாயாதிபதிகள் நாலாம் அதிகாரத்துல ப பதினெட்டாவது வசனத்துல நம்ம அந்த யாகேலை பத்தி பாக்குறோம். பாராக் வந்து என்ன செய்றாரு, சொல்றாரு, நீங்க என்னோட கூட வரலன்னா நான் என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன்னு சொல்லி அதே மாதிரிதான் சொல்றாரு. யார் மாதிரி? மோசே மாதிரி. யார? தெபோரால சொல்றாங்க, நீங்க வாங்க யுத்தத்துக்கு, நீங்க என்னோட கூட வரணும் அப்படின்னு சொல்லி. அவர் என்ன செய்றாரு, ஒரு ஆண் மகன் தான், அவர் ஒரு பெரிய பராக்கிரமசாலி தான். ஆனாலும் என்ன செய்றாரு, அவர் பயப்படுறாரு. ஆனா யார் மூலமா அந்த இடத்துல ஒரு வெற்றி வந்துச்சு? யாகேல் மூலமா வந்துச்சு. யாகேல் யாரு? ஒரு கூடாரம் செய்யற ஒரு ஒரு சாதாரண ஒரு பெண். அந்த சாதாரண பெண் என்ன செய்றாங்க, ஒரு பெரிய வீரன் என்ன செய்றாங்க, என்ன செய்றாங்க, தோற்கடிக்கிறாங்க. தோற்கடிக்கிறதுக்கு அவங்களுக்கு எப்படி அந்த பலன் வந்துச்சு, எப்படியான அவங்களுக்கு அந்த ஒரு தைரியம் வந்துச்சு? நமக்கு அந்த தைரியம் இருக்குதா? சில நேரத்துல கரெக்டான முடிவு எடுக்கிறதுக்குரிய தைரியம் நமக்கு வருதா? தீவிரமா அந்த நேரத்துல ஒருவேளை இப்படிதான் செய்யணும்ன்றது அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அந்த அந்த ஞானத்தை என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். யாகேல் வெளியே சிசராவுக்கு எதிர்கொண்டு போய் ஆஹ் ஆஹ் நியாயாதிபதி நாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல வெளியே போய் என்ன செய்றாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, அன்பா வரவேற்கிறார். எதிரியை கூட என்ன செய்யணும், தான் வீட்டுக்கு வரும்போது அன்பா என்னது வரவேற்கிற இது நம்முடைய இந்திய இதுல உண்டு, கலாச்சாரத்துல உண்டுன்னு சொல்லுவாங்கல்ல. யார் வந்தாலும் அன்பா வாங்கன்னு சொல்லி வரவேற்கிற குணம் அப்படி என்னது உண்டுன்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி இவங்க என்ன செய்றாங்க, அன்பு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உள்ள வாங்க, நீங்க உள்ள வந்து என்ன செய்றீங்க, என்னுடைய கூடாரத்துல இருங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, நல்லா அவங்கள பாதுகாப்பா இருக்கிற மாதிரி எல்லாம் வச்சு அவங்க தண்ணி கேட்குறாங்க, அவர் தண்ணி கேட்குறாங்க. ஆனால் என்ன செய்றாங்க, நம்ம பாலே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து என்ன செய்றாங்க, அவங்கள மூடி நல்லா படுக்க வச்சுட்டு என்ன செய்றாங்க, பெரிய கூடார ஆணி எடுத்து என்ன செய்றாங்க, ஒரே அடிதான் போட்டு என்ன செஞ்சிடறாங்க, அவரை கொன்னு போட்டுறாங்க. யாருக்கு வெற்றி வந்துச்சு, யார் மூலமா வெற்றி வந்துச்சு, இந்த யாகேல் மூலமா. இந்த நல்ல சாட்சி, இந்த நல்ல செயல் என்ன செய்யுது, அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய அடையாளத்தை கொண்டு வருது இல்ல. ஒவ்வொரு இடத்துலையும் நல்ல ஒரு அடையாளம் உள்ள ஒரு விசேஷம் உள்ளவர்களை நம்ம என்ன செய்றோம், வேதத்துல நமக்கு ஆண்டு வச்சிருக்கிறாங்க. இந்த சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை, இந்த நல் செயல், இந்த செயல் உள்ள வாழ்க்கை நமக்கு என்னது வேணும். ஒருவேளை நம்ம யாரையா போய் கொன்னு போடணும்னு இல்லையா செய்யற சொல்றதா இல்லை, நமக்கு பிசாசு கொண்டு வருகிற, நமக்கு அனுதினமும் கொண்டு வருகிற காரியத்தை நம்ம என்ன செய்யணும், இப்படிதான் ஆணி மாதிரி என்ன செய்யணும், வச்சு அடிச்சு என்ன செய்யணும், அதை தகர்த்து போடுறவங்களா இருக்கணும். ஒருவேளை ஆஹ் இயேசுவின் நாமத்துல நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் தான் அது என்னது, அவனுக்கு அடிக்கிற ஆணி. சரியா? அந்த பிசாசுக்கு அடிக்கிற ஆணிலாம் என்னதுன்னா, நம்ம முழங்கால நின்னு ஜெபம் பண்றோம்ல, அந்த ஜெபம் தான் என்னது, அவனுக்கு விரோதமா நம்ம அடிக்கிற ஒவ்வொரு ஆணி. சரியா? நமக்காக ஆண்டவர் கைகளையும் கால்களையும் எப்படி ஆணிகள் அடிச்சு என்ன செஞ்சாரு, பிசாசனுடைய தந்திரத்தை, பிசாசனுடைய எல்லா விதமான செயலை என்ன செஞ்சாங்க, சிலுவையில மேற்கொண்டாங்கல்ல. நம்மளும் என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் அந்த ஜெபத்திங்கிற மூலமா தான் என்ன செய்யணும், அவனுக்கு ஆணி அடிக்கணும். சரியா? அந்த அப்படி ஆணி அடிக்கும் போது நம்ம என்ன செய்ய முடியும், இயேசுவை போல நம்மளும் என்ன செய்ய, ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை நம்ம என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் ஒரே ஒரு மட்டும் பார்த்து நான் சொல்லிடுறேன். அபிகாயில் அவங்களும் ஒரு நல்ல ஒரு செயல் செய்றாங்கல்ல. எல்லாத்துக்கும் ஒண்ணு சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல அபிகாயில் அந்த அதிகாரத்துல நம்ம பார்ப்போம். ஆஹ் நாபால் நாபாலை பத்தி அஹ் பத்தி என்ன போட்டிருக்கு அப்படின்னா, அவன் வந்து ரொம்ப ஒரு முரடன், ரொம்ப மகா பரி குடி குடிகாரன் அப்படிலாம் பத்தி போட்டிருக்கோம். அப்படி அவன் ஒரு நல்ல ஒரு ஆஹ் காரியங்கள் அவன் வந்து என்ன செய்யல செய்யல. அவன் வந்து மயிர் கத்தரிக்கிற இடத்துல அவன் தன்னுடைய மந்தையை வச்சிட்டு இருக்கும்போது விசாரிக்கிறதுக்காக தன்னுடைய தாவீது என்ன செய்யறாரு, தன்னுடைய மேய்ப்பர்களை அனுப்பும் போது அந்த இடத்துல என்ன செய்றாரு, தாவீது யாரு, அவன் யாரு, இவன் யாருன்னு சொல்லி ஒரு மாதிரி பேசி அனுப்புன உடனே தாவீதுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. உடனே என்ன செய்றாரு, இன்னைக்கே நான் என்ன செய்வேன், போய் அவனை என்ன செஞ்சிருவேன், அவனை கொன்னு போட்டு என்ன செஞ்சேன், அவனுக்கும் அவனுக்கு உள்ளது எதுவுமே இல்லாத இராதபடிக்கு என்ன செஞ்சிருவேன், அவனை நிர்மூலமாக்குறானா இல்லையான்னு பாருன்னு சொல்லிட்டு கிளம்பி வருவான். வேற அந்த நியூஸ் யாருக்கு போகுது, அபிகாயிலுக்கு போகுது. அபிகாயிலுக்கு போனோடனே அவன் என்ன, அவங்க என்ன செய்றாங்க, இவங்க கண்டிப்பா என்ன செய்றாங்க, உடனே போய் ஐயோ நமக்கு என்ன ஆகுமோ தெரியலையே, நமக்கு என்ன ஆகுமோ தெரியலையே அப்படின்னு என்ன செய்யல, போய் பயந்துட்டு போய் உட்காரல, இல்ல மத்தவங்ககிட்ட யார்ட்டையும் போய் என்ன செய்யல, சொல்லல. அவங்க என்ன செய்றாங்க, உடனே தீவிரமா என்ன செய்றாங்க, செய்றாங்க. எதிரிக்கு என்ன செய்யணும் தெரியுமா, ஒரு கிஃப்ட் கொடுத்தோம்னா எதிரி என்ன செஞ்சிருவாங்க, சாஃப்ட் ஆயிருவாங்க. நீங்க அதை வேணா யாருக்கா தெரிஞ்சு, யாராவது ஒருவேளை எதிரின்னு இல்லை, ஒருவேளை நமக்கு இது வரைக்கும் பகையா இருக்காங்க, விரோதமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்டோ இல்லை ஏதாவது வாங்கிட்டு போய் கொடுங்களேன், அடுத்த நாள் அவங்க உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, பகையா இருக்க மாட்டாங்க, உங்களோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க. அதை தான் இவங்க என்ன செய்றாங்க செய்றாங்க. நம்மளை எதிர்க்க வராங்க, நம்மளை அடிக்க வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு என்ன செய்றாங்க, அபிகாயில் என்ன செய்றாங்க, போய் நல்ல சாப்பாடெல்லாம் நல்லா ரெடி பண்ணி அவங்களுக்கு எவ்வளவு வேணுமோ, அவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை எவ்வளவு பேர் இருக்காங்களோ தெரியாது, ஆனா ஒரு நிறைய ஒரு என்ன செய்றாங்க அளவுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி என்ன செய்றாங்க, தாவீதுக்கு எதிர்கொண்டு போய் என்ன செய்றாங்க, பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க, நான் கொண்டு வந்த காணிக்கை என்ன செய்யுங்க, ஏத்துக்கொள்ளுங்க, நீங்க என்ன செய்யுங்க, என்னுடைய அவர் என் கணவர் பேசுனதை நீங்க என்ன செய்யாதீங்க, ஒரு பொருட்டா நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அஹ் போய் அவன் வந்து ஒரு ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி ஒருவேளை சாதாரணமா சொன்னா கூட அவங்க என்ன செய்றாங்க, அந்த காரியத்தை என்ன செய்றாங்க, சமாதானமா முடிக்கிறதுக்கு என்ன செய்றாங்க, அவங்க பேசுறாங்க. ஒரு தீவிரமான காரியத்தை செய்து என்ன செய்றாங்க, முடிக்கிறாங்க. இந்த அனுபவம் நமக்கு என்ன செய்யும், வேணும். ஒருவேளை எதிரி நமக்கு வரான், நமக்கு பகைகள் வராங்க, ஒருவேளை இப்படி இந்த காரியம் எனக்கு இப்படியா, ஒருவேளை இந்த சூழ்நிலைகள்லாம் இப்படி இருக்குதே, ஐயோ எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒருவேளை நம்ம என்ன செய்யக்கூடாது, மத்தவங்ககிட்ட போய் அந்த காரியத்தை போய் பரப்பி பரப்பி அப்படியா நம்முடைய காரியத்தை பெருசாக்க கூடாது. காரியத்தை பெருசாக்காம என்ன செய்யணும், உடனே அந்த காரியம் நம்ம என்ன செய்யணுங்கிற தீவிர நடவடிக்கை என்ன செய்யணும், அடுத்தது செய்யணும். அந்த அபிகாயில் மாதிரி என்ன செய்றாங்க, உடனே இப்ப அந்த சமாதானம் பண்ணக்கூடிய வழிக்கு ஏற்ற காரியங்கள் என்ன செய்றாங்க, அவங்க செய்யறத நம்ம இந்த இடத்துல பாக்குறோம். ஒருவேளை இந்த நற்செயல் அவங்க செய்த நிமித்தமா என்ன செய்து அவங்க காக்கப்படுறாங்க, அவங்க குடும்பம் காக்கப்படுது. ஆனா அவர் தாவீது வந்து அழிக்கல, ஆனா அவரே என்ன செஞ்சிடறாரு, நாபாலே இந்த காரியங்கள்லாம் கேட்டு அவரே என்ன செஞ்சிடறாரு, ஆண்டவர் அவருக்கு அந்த இதை என்ன செய்யற ஜீவனை போகும்படி செய்றாரு. அதாவது அவரே என்ன செய்ய இறந்து போயிடுறாரு. அது நமக்கு வேண்டியதில்லை. அந்த அபிகாயில் செய்த காரியத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன செய்றோம், ரொம்ப நல் செயல், நல்ல ஒரு சாட்சி காரியத்தை நம்ம என்ன செய்றோம், நம்ம பார்க்கிறோம். இல்ல நமக்கு அப்படியான ஒரு காரியத்துல நமக்கு வரும்போது அதை ஹேண்டில் பண்றதுக்குரிய கிருபை ஆண்டு நமக்கு என்ன செய்யணும், தரணும். அப்படி செய்யும்போது நம்ம என்ன செய்யணும், நம்ம விசேஷமானவர்களா நம்ம என்ன செய்வோம், மாறுவோம். ஹம் இப்படி காரியங்களை செய்யும்போது, இப்படியான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இருக்கும்போது நம்மளும் என்ன செய்வோம், இப்படியான ஒரு விசேஷமானவர்களா நம்ம மாறுவோங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் என்ன செய்யாது, இருக்காது. சரியா? யோ மோசே சொல்லுறாரு, என்ன செய்றார், நீங்க என்னோட கூட வரணும் அப்படின்னு சொல்லி எப்படி அவருக்கு வந்து கூப்பிட்டாரோ அதே போல் நம்மளும் என்ன செய்ய போறோம், கூப்பிட போறோம். ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில நீங்க இருக்கீங்க, நீங்க வாங்க, ஒவ்வொரு நாளும் என்னோட கூட வாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ரெபேக்கால போல, தொற்கால போல, எஸ்தரை போல, யாகேலை போல, ரா அப்படி ஒவ்வொரு ஒரு அபிகாயில போல நம்ம என்ன செய்ய போறோம், நம்முடைய நல்ல சாட்சி வெளிப்படும்படியா, நம்முடைய நல்ல செயல் வெளிப்படும்படியா, நம்ம நல்ல ஒரு ச குணம் வெளிப்படும்படியா நம்ம என்ன செய்ய போறோம், வாழ்ந்து என்ன செய்ய போறோம், நம்ம விசேஷமானவங்களா நம்ம என்ன செய்ய போறோம், இந்த உலகத்துல நம்ம என்ன செய்ய போறோம், இருந்து ஆண்டவர் சொல்றபடி நம்ம என்ன செய்ய போறோம், அவருக்கு கனி கொடுத்து என்ன செய்ய போறோம், அவருடைய பரம கானானுடைய வழியில நம்ம என்ன செய்ய போறோம், நடந்து அவருடைய அவர் நியமித்த பாதையில நம்ம நடந்து என்ன செய்ய போறோம், அவர் வைத்திருக்கிற அந்த நித்திய ஜீவன் நம்ம என்ன செய்ய போறோம், பெற்றுக்கொள்ள போறோம். ஆமென். God bless you.